இன்றைக்கி சனிக்கிழமை ஆஃபீஸில் எல்லோரும் என்ன லஞ்ச் எடுத்துகிட்டு வந்தாங்கன்றதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அமர்நாத் சாரோட லஞ்ச்லேருந்து தான் இன்றைக்கி ஆரம்பிக்க போகிறோம். சார் இன்றைக்கி லஞ்ச் எடுத்துகிட்டு வரல, அதனால ஹோட்டல்லேருந்து தான் வாங்கிட்டு வந்திருந்தாரு. இன்றைக்கி அதிசயமாக வெஜிடபிள் பிரியாணி வாங்கிட்டு வந்திருந்தாரு. யூஸ்வலாக லஞ்ச் எடுத்துகிட்டு வரலனா chicken fried rice, chicken noodles இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஐட்டம் தான் வரும். இன்றைக்கி வெஜிடபிள் பிரியாணி கூட மசால் வடையும் வாங்கிட்டு வந்திருந்தாரு. நெக்ஸ்ட்டு சந்தோஷ் சாரோட லஞ்ச் தான். சார் இன்றைக்கி வத்தல் எடுத்துகிட்டு வந்திருந்தாரு. அதுக்கப்புறம் தண்டு, கீரையில் இருக்கிற தண்டு மட்டும் பொரியல் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருந்தாரு. அதுக்கப்புறம் வறுத்த மீன், பச்சை மல்லாட்டையும் கத்திரிக்காவும் போட்ட குருமா குழம்பு, சாதம், இதெல்லாம் வந்து சந்தோஷ் சார் எடுத்துகிட்டு வந்திருந்தாரு. பிருந்தா மேடம் இன்னைக்கு லஞ்சில் ஜாயின் பண்ணல, அதனால் நாங்கள் 3 பேர் மட்டும்தான் இன்றைக்கி லஞ்சில் இருக்க மாதிரி இருந்தது. இந்த கையில் போட்டிருந்த சில்வர் பிரேஸ்லெட் வந்து அறுத்துக்குச்சு காலையில். மோதிரத்தில் பட்டு அப்படியே அறுத்துக்குச்சு. மனசு ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இது வந்து 2023இல் நியூ இயர் அன்னைக்கு ஞாபகமாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசையாக நான் வாங்கி போட்டது. அதுலேருந்து கையில் தான் போட்டிருந்தேன். அறுத்துக்குச்சு. அதை பற்ற வச்சு மறுபடியும் போடணும். இன்றைக்கி நான் வந்து நேற்று வச்ச மீன் குழம்பு, அரைக்கீரை பொரியல், சாதம், அப்புறம் தர்பூசணி எடுத்துகிட்டு போயிருந்தேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம